வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்னென்னா, வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட தகவலாக தான் பார்க்க போகிறோம். வேலைவாய்ப்பு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? இந்தியா போஸ்ட்லேருந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வேக்கன்சி வந்து அறிவிப்பு வந்திருக்கு. அந்த விவரத்தை தான் நாம் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸ்போர்ட்ஸில் ஈடுபட்ட நண்பர்களுக்கான முக்கியமான அறிவிப்பு இது. அவங்களுக்கு உண்டான வேலைவாய்ப்பு இந்தியா போஸ்ட்டில். சரிங்களா? Government of India Ministry Communication Department of Post recruitment of அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. எப்போ வந்து அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற விவரத்தை வந்து சொல்லியிருக்காங்க. பத்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு. Last date receipt online application online last date ஒம்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு. Last date making online fees payment ஒம்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அப்ளிகேஷன் வந்து கரெக்ஷன் டேட்டு பத்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு, பதினாலு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு. சரிங்களா? இது வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டா என்னென்ன போஸ்ட்டு அப்படிங்கிறத அடுத்த விவரத்தை வந்து கொடுத்துருக்காங்க. Postal assistant, sorting assistant, post man, mail guard, multi tasking staff. சரிங்களா? இந்த கிட்டத்தட்ட ஐந்து வகையான பணியிடத்துக்கான அறிவிப்பு வந்திருக்கு. சரிங்களா? Postal assistant, sorting assistant, post man, mail guard, multi tasking staff. சரிங்களா? இந்த வகையான பணியிடத்துக்கு அறிவிப்பு வந்திருக்கு. இது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ்க்கு. சரிங்களா? அடுத்தது பார்க்கலாம். அதுக்கு உண்டான சம்பளம், ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் எவ்வளோ சம்பளம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எஜுகேஷ்னல் அண்ட் அதர் குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. Bachelor degree from recognised university, knowledge of working on கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ண தெரியணும், அங்கீகரிக்கப்பட்ட யூனிவர்சிட்டியில் டிகிரி முடிச்சிருக்கணும். அடுத்தது மெயில் கார்டுக்கு என்ன, அது முன்ன சொன்னது போஸ்டல் அசிஸ்டண்ட்டுக்கு, சார்ட்டிங் அசிஸ்டண்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா போஸ்ட்மேன் மெயில் கார்டுக்கு. சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா டென்த்து வந்து லோக்கல் லாங்குவேஜில் படிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. Twelfth standard pass from recognised board. சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்டு அபோவ் சர்க்கிளில் படிச்சிருக்கணும், கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும், இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்படியே வந்தீங்கன்னா இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். நீங்கள் கிளிக் பண்ணி விவரத்தை வந்து முழுமையாக பார்த்துக்கலாம். பிடிஎஃப் லிங்க் பண்ணி. சரிங்களா? டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் இந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். சரிங்களா? ரெக்காக்னைஸ்டு போர்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மெரிட்ரியஸ் ஸ்போர்ட்ஸ் பர்சன், அவங்க வந்து என்னென்ன தகுதி இருக்கணும் ஒரு அந்த ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு அப்படிங்கிறத ஆறாவதாக வந்து கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா?
Sports person who have represented state, the country in the national or international competition in any of the sports. National competition, international காம்படிஷன்லாம் பங்கேற்று இருக்கணும். அடுத்தது யூனிவர்சிட்டி லெவலில் வந்து ஸ்போர்ட்ஸில் பங்கேற்கணும். அப்புறம் ஸ்கூல்னால் ஸ்டேட் லெவலில் அந்த இது பங்கேற்றிருக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா national awards in physical efficiency under the national physical efficiency drive, சரிங்களா? ஸ்டேட் லெவலில், நேஷ்னல் லெவலில், யூனிவர்சிட்டி லெவலில் படித்தவங்களுக்கு இதில் வந்து நல்ல ஒரு வாய்ப்பு. பாருங்கள், என்னென்ன ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிறத ஒரு லிஸ்ட்டு போட்டு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதாவது archery, athletics, ball badminton, basket ball, body building, bridge, chess, cycling, team sports, fencing, golf, handball, ice hockey, ice skiing, kabaddi, இப்படி வந்து பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சி வகையான விளையாட்டு. அதில் நீங்கள் வந்து எதாக இருந்தாலும் சரி. அடுத்தது அத்தாரிட்டி அவார்டிங் சர்டிஃபிகேட், அந்த ஸ்போர்ட்ஸில் பங்கேற்ற சர்டிஃபிகேட் வந்து international competition secretary national federation of the game concerned national competition, இதில் இந்த இந்த இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வந்து வாங்கியிருக்கணும். அதை வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? மற்றபடி அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். அதில் முழு விவரம் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ அப்படிங்கிறத பார்த்துடலாம். எவ்வளோ வேக்கன்சி அப்படின்னா தமிழ்நாடு பார்த்திங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க, நீங்கள் பார்த்துங்க. ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் எவ்வளோ அப்படிங்கிற விவரம் வந்து ஐந்து வகையான போஸ்ட்டுக்கு எவ்வளோ அப்படிங்கிறது ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் கொடுத்துருக்காங்க. ஒன்று நூற்றி பத்து, ஒன்று பத்தொம்போது, ஒன்று நூற்றி எட்டு, அப்புறம் நூற்றி இருபத்தி நாலு, சரிங்களா? ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் இந்த பட்டியல் போட்டு கொடுத்துருக்காங்க. நன்றி நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கோ அல்லது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. Thank you.